குமார், நெல்லை மாவட்டம் அலந்தான்குளம் பகுதியில் வாக்குச்சாவடியில், அலவந்தான்குளம் வாக்குச்சாவடியில் இதுவரை 26 ஓட்டுகள் மட்டுமே பதிவாகி இருக்கிறது. இவ்வளவு குறைந்தபட்ச ஓட்டுப்பதிவு பதிவானதுக்கு காரணம் என்ன? வாக்காளர்கள் என்ன சொல்றாங்க? வாக்குச்சாவடியில் இருப்பவர்களும் என்ன சொல்றாங்க சொல்லுங்க.
திருநெல்வேலி மக்களவை தொகுதியை பொறுத்தவரையில் காங்கிரஸ், அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட 23 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். இன்று காலை 7 மணி முதல் வாக்குப்பதிவானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஒரு சில இடங்களில் விறுவிறுப்பாகவும் ஒரு சில இடங்களில் சற்று மந்தமாகவும் காணப்படுகிறது. இந்த பகுதி, அதாவது திருநெல்வேலி மக்களவை தொகுதிக்குட்பட்ட திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி எண் 93 அலவந்தான்குளம் என்ற அந்த வாக்குச்சாவடியில் மொத்தம் உள்ள 997 வாக்குகளில் இதுவரை, அதாவது பிற்பகல் 2 மணி நிலவரப்படி 26 வாக்குகள் மட்டுமே பதிவாகி இருக்கின்றது. இந்த அதாவது மொத்தம் 1810 வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. அதில் 331 பதட்டமானவை என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் தற்பொழுது இந்த நெல்லை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி எண் 93இல் 26 வாக்குகள் மட்டுமே பதிவாகியிருக்கிறது. காரணம் என்னவென்று நேரடியாக அங்கு சென்று விசாரிக்க போது அலவந்தான்குளம், நெல்லை திருத்து மற்றும் பள்ளிக்கோட்டை இந்த 3 பகுதிகளுக்குமே வந்து ஒரு கிணற்றிலிருந்து, பொது கிணற்றிலிருந்து குடிநீர் பைப்லைன் மூலமாக குடிநீர் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த பைப்லைன் மூலமாக குடிநீர் செல்லப்பட்டு வந்தது நிலையில் தற்பொழுது தனித்தனியாக பிரத்யேகமாக அந்த பைப்லைன் பிரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அந்த பகுதியில் உள்ள பிடிஓ, தாசில்தார் ஆகியோர் அந்த பகுதி மக்களுக்கு எதிராக ஒருதலைபட்சமாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த பிரச்சனை தொடர்பாக சுமூக தீர்வு காண வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் பல முறை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம், மாவட்ட நிர்வாகியிடமும் பல்வேறு இந்த துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இந்த தேர்தலை புறக்கணிப்போம் என்று ஏற்கனவே அறிவித்திருந்ததாக கூறப்படுகிறது. இந்த பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காணப்படாததன் காரணமாக தற்பொழுது அந்த பகுதி, அதாவது நெல்லை திருத்து பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இந்த தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த 997 வாக்குகளில் தற்போது பதிவாகி இருக்கிறது. மீதமுள்ள வாக்குகள் அனைத்துமே நெல்லை திருத்து பகுதியை சேர்ந்த பொதுமக்களுடைய அந்த வாக்குகள் தான். அவர்கள் இதுவரை யாரும் அந்த ஊரில் இருந்து வாக்குகள் பதிவு செய்யப்படவில்லை. இந்த பிரச்சனைக்கு ஒரு சுமூக தீர்வு எட்டப்பட்டால் மட்டுமே நாங்கள் வாக்களிப்போம் என்று கூறி அவர்கள் வாக்குகளை இந்த தேர்தலை வந்து புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். தற்போது 2 மணி நிலவரப்படி அங்கு 26 வாக்குகள் மட்டுமே பதிவாகி இருக்கிறது. சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.